இன்றைய பஞ்சாங்கம் பிப்ரவரி 14, 2025, 14/2/2025, தமிழ் குரோதி வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. பூரம் நட்சத்திரம் இரவு 11 மணி 11 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். தேய்பிறை துதியை திதி இரவு 9 மணி 54 நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியை திதி. சித்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சூரியன், புதன், மீனத்தில் ராகு, சுக்கிரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்ணுறாரு. அதனால் இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். அது உங்களுடைய வேலை விஷயமாகவும் இருக்கலாம், இல்லை கடன் கொடுத்த விஷயமா இருக்கலாம், இல்லை புதுசாக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா இன்று உங்களுக்கு அனாவசியமான அலைச்சலை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்தில் இருந்த தடைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயம் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்பட்டாலும் காரிய வெற்றி ஏற்படுவதில் இருந்த இழுபறி நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை பெறுவதற்குண்டான முயற்சிகளும் அனுகூலத்தை தரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை விஷயமான விஷயங்களில் நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அனாவசியமான பேச்சை குறைப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசினா எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கும். அதாவது பேசினா வருமானம் வரும், ஆனால் அதே சமயம் வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியும் நன்மையை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய வேலை விஷயத்தில் மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் யார் வழக்கு தடுத்தாங்களோ அவங்களே வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுகின்ற சாதகமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சலனப்பட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய மனசு சலனப்பட்டு தான் நீங்கள் வேலை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளுக்கு உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல ராசிநாதன் சுக்கிரனின் பார்வையில சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்காரு. இதனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேல் அதிகாரிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய வேலையில வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அடுத்தவங்களுடைய வேலையும் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் குடும்பத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவில் எதிர்ப்பு வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்த கடனை திருப்பி கேட்டால் பொல்லாப்பு, கொடுத்த கடனை திருப்பி கேட்டு உங்கள் உறவுகள் பொல்லாப்பை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சமயோஜித புத்தியை படுத்தி அந்த சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு, பதவி உயர்வு போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த இழுபறி நிலைமையில் மாற்றம் ஏற்படும். பட் இருந்தாலும் பொறுப்புகள் கூடுகின்ற கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அனாவசியமான நேர விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் சாதகமான பலன்கள் ஓரளவுக்கு நிம்மதியை தந்தாலும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மன நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தில் அனாவசியமான பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தாய் வழி உறவுகளோ இல்லை தாயாரோ உங்களை பற்றின தப்பான விஷயத்தை குத்தி காட்டி பேசுவாங்க. அல்லது உங்களுடைய உறவுகள் விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் செலவு, உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் செலவு, இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் உங்களுடைய கௌரவத்தை அதிகப்படுத்துமே தவிர சிறுமைப்படுத்தாது. ஆனால் சில தேவையற்ற செலவுகள் காரணமாக பணமுடை அதிகரிக்கும். குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். மிதுன ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய, குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும், தன லாபம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பணமுடைகள் விலகும். அதே சமயம் உத்தியோகஸ்தர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சித்தாலும் அதனால் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படாது. ஆனாலுமே தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறத தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளை மீண்டும் புதுப்பிப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக நிலம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, இல்லை காடு வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க இப்போ எல்லாத்தையும் தள்ளி போட்டிருப்பீங்க. மீண்டும் அந்த சிந்தனை தலையில உதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால குடும்பத்தில் சில முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்துவதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். உங்களுடைய லைஃப்ல லைட்டர் மூமெண்ட்டை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். நிலத்தில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிலத்திலேருந்து லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விவசாய நிலம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். அதே சமயம் பேங்க்கில் லோன் ஏதாவது எடுத்திருந்தீங்கன்னா அந்த லோன் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த இழுபறி நிலைமையை மாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். மனசில் என்ன குழப்பம் இருக்கோ அந்த குழப்பத்தை போக்கக்கூடிய வகையில் சில நற்செய்திகள் வரும். குடும்பம் சார்ந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், தாய் தந்தையரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றத்தோடு சேர்ந்த பதவி உயர்வு கிடைக்கும். கடல் கடந்து பயணிக்கும் சூழ்நிலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அந்த சூழ்நிலை சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். காரிய வெற்றி ஏற்பட்டு மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் வாக்குஸ்தானத்தில் இருக்காரு. வாக்குஸ்தானாதிபதியான சூரியன் சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த பேச்சு பேசினாலும் உங்களுடைய எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில், வியாபார விஷயத்தில் நீங்கள் பேசினா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பாக்கியஸ்தானா உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டு அதிபதியான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது யோகம்தான். இதனால் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலைமை ஏற்பட்டிருந்தாலும் அது எதிரிகளால் ஏற்படுகின்ற சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். குடும்பத்தில் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா, கோர்ட்டு கேஸு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை பற்றின டிஸ்கஷன் தான் நிறைய இன்னைக்கு போகும். அதே சமயம் உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்பட்டாலும் அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் 8ஆம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். என்ன பேச்சு பேசினாலும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அரசாங்க வகையில் வீண் பேச்சுக்கள், அரசு அதிகாரிகள் வகையில் வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் குறிப்பாக கணவன் மனைவியோ இல்லை பங்காளிகளோ உங்கள் பேரில் வழக்கு தொடுத்திருந்தாங்கன்னா அந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும். எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நட்சத்திரநாதனான புதன் மூன்றாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல மறையிறது ஒரு விதத்தில் வெற்றியை தந்தாலும் மற்றொரு விதத்தில் உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களில் தாமதத்தை ஏற்படுத்தும். இளைய சகோதரர்களால் உங்களுக்கு மன உளைச்சலும் ஏற்படுகின்ற அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய தொழில் ரீதியான வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு எதிரிகளே உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற தெளிவான நாள். மனசுல தைரியம் அதிகரிக்கும். கூட இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, ஆனால் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்திரன் விரையாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் விரயத்தை ஏற்படுத்தினாலும் அதனால் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உறவினர்களின் குறுக்கீடு அல்லது உறவினர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். தன தானிய ஏற்பாடுகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கிய வெற்றி ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். குடும்பத்தினருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கடக்கக்கூடிய வாய்களை நீங்கள் செயல்படுவீங்க. குடும்பத்தினரின் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். எதிரிகளால் ஏற்படுத்தப்படுகின்ற சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு அனுகூலம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் வேலை விஷயத்தில் நீங்கள் எதுலேயும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். அலுவல் ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் புதிய அணுகுமுறையின் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் இன்று ஏதோ ஒரு விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும் அல்லது தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கன்னி ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால இன்று தந்தை வழியில் உங்களுக்கு என்ன விரயங்களோ கவலைகளோ ஏற்படும் அல்லது பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தந்தை வழியில் பண விரயம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளுக்கானதாக இருக்குமே தவிர வேற விஷயத்துக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அதாவது இன்றைக்கி பெருசாக செலவு இருக்குது, அதில் சின்ன அமௌண்ட்டு தான் அவர் கொடுக்க போகிறாரு, அதனால் பெருசாக உங்களுக்கு லாபம் இல்லை. இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதிலோ அல்லது உங்கள் கீழே வேலை பண்ணுறவங்கள வேலையை விட்டு நிறுத்துவதிலோ முனைப்பு காட்டுவீர்கள். இதனால் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படும். அதாவது கடன் அடைக்கணும், நீங்கள் கடன் வாங்கி தான் கடன் அடைக்கணும் இல்லை, சில தவிர்க்க முடியாத கடனாக இருக்கும். அல்லது உங்களிடம் வேலை பார்த்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட் தொகையாக இருக்கும். அதாவது உங்களுக்கு இன்னைக்கு செலவு இருக்குது, கையை விட்டு பணம் போகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், தாயார் சார்ந்த விஷயங்கள், நகை சார்ந்த, அதாவது தங்க நகை, வைர நகை போன்ற எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்று அனாவசியமான சில விஷயங்களில் தலையிட்டால் அது உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். வேலை விஷயத்தில் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. நிதானம் தவறினால் சங்கடம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் கோபம், அதாவது இன்னைக்கு நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா அதனால் லாபம் கிடையாது, விரயம்தான் ஏற்படும். அதனால் புத்திசாலியாக இருந்தீங்கன்னா கோபப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய கோபம் கண்ணை மறைப்பதன் மூலமாக சில தவறான முடிவுகள் எடுத்து அதனால் உங்களுக்கு பொருள் விரயம், நேர விரயம், பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலினத்தவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்படுத்தின சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். துலாம் ராசி லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கார். இதனால உங்களுக்கு எதிரிகள், கடன் கொடுத்த எதிரிகளே நட்பு பாராட்டி உதவிகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். 6, 8 கூடிய அதிபதி பரிவர்த்தனை பெற்றிருப்பதே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சப்ளையர்ஸ், அரசாங்க அதிகாரிகள் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் பதட்டம் ஏற்படும். அதாவது உங்களுடைய பதட்டமான செயல்பாடுகள் உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஏதாவது நீங்கள் கேம்பிளிங் இல்லை சூதாட்டம் இல்லை ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங் ஏதாவது போனீங்கன்னா அது பண விரயத்தை ஏற்படுத்தும், உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செலவுகள் காரணமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்தையும் மரியாதையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் மன வேறுபாடு ஏற்படக்கூடிய தடுமாற்றமான நாள். வேலை செய்கிற இடத்துல வேலைக்கு மரியாதை, உங்களுக்கு மரியாதையும் இல்லை, வேலை செய்யாமல் செயல்படக்கூடிய நபர்களுக்கு மரியாதை கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. இதனால் உங்களுக்கு மன விதும்பல் அதிகரிக்கும், முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றது. இன்று உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களோ அல்லது தேவையற்ற முன்கோபமோ தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் எதிர்ப்புகளின் வலு குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். பெருசாக எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. ஆனால் உங்களுடைய மரியாதைக்கு குறைவு இருக்காது. சில இடத்துல போனால் ஒரு என்ன ரீசன்னு தெரியாமல் மரியாதை கொடுப்பாங்க. அதை அனுபவிச்சுட்டு வரமே தவிர அங்கே போயிட்டு கேள்வி கேட்கக்கூடாது. எதுக்காக கொடுத்தீங்க, ஏன் என்னை இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்கன்னா கேட்கக்கூடாது. அனுபவிக்கிறீங்களா, சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு வந்துடணும். அப்படிப்பட்ட மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி, தசமஸ்தானத்தில் சந்திரன், தசமஸ்தானாதிபதியான சூரியனின் பார்வையில் சனி சூரியன் புதன் சேர்க்கை 4ஆம் இடத்துல. இன்று உங்களுடைய வேலையில் சார்ந்த விஷயங்களில் ஆரோக்கிய குறைவாறு ஏற்படுறதுக்கோ இல்லை சுக குறைவு ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இல்லை. ஆனால் உடம்புல ஒரு அசதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, சுய தொழில் செய்பவர்களுக்கும் வருமானம் ஏற்படும். சந்தோஷ அனுபவங்கள் இன்று மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்குது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால ஓரளவுக்கு தெளிவோடு செயல்படுவீங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன் யோசனையோடு செயல்பட்டால் சில தேவையற்ற அலைச்சல்களையும் விமர்சனங்களையும் தவிர்க்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சுக அதிகரிப்பு காரணமாக ஓரளவுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படும். தெம்பும் தைரியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் மூலமாக ஏற்பட்ட புதிய அனுபவங்களை சந்தோஷத்துடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல், குறிப்பாக வேலை விஷயமா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது குடும்பம் சார்ந்த விஷயத்தான் இருக்கலாம், இல்லை உங்கள் வேலை விஷயமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அல்லது தந்தை சார்ந்த ஆரோக்கிய சங்கடமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அலைச்சலை சந்தித்து செயல்படுவீர்கள். அலைச்சல் காரணமாக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். சிலருக்கு பொருள் விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காகவோ அல்லது தந்தை வழி உறவினர்களின் தேவைகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். அதாவது உங்களுடைய கடந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த நபரோ இல்லை இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய நபரோ உங்களுக்கு தேவையில்லாத சில கோபத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால் பதட்டம் அதிகரிக்கும், முன்கோபம் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு சில விஷயங்களில் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் எதிர்மறை செயல்பாடுகள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றி அவங்க ஏதாவது தப்பாக விமர்சனம் பண்ணால் கூட அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் முன்னேறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு இன்று வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்காக ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளில் அலைச்சலை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் வகையில் அல்லது அரசு வகையில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். ஆதார் கார்டுலேருந்து எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை உங்களுடைய வேறு எந்த ஒரு விஷயம் அரசாங்க விஷயமா இருந்தாலும் சரி, இழுபறி நிலைமை ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இன்று நேர விரயம் ஏற்படும். மகர ராசி இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் குறிப்பாக தசமஸ்தானாதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் உங்களுடைய கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கர்மான்னா உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய சுபகர்மா அபரகர்மா போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுனால தடுமாற்றம் இருக்கும். குடும்பத்தில் பெரியவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்று எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் வார்த்தையை விட்டீங்கன்னா குடும்பமே உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார்கள். செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே சமயம் உங்களுடைய வார்த்தை சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தில் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துறதுனால உங்கள் வீட்டில் எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயம் தாமதமாகும். எதிர்பாராத சங்கடம், ஆரோக்கிய சங்கடம் திடீர்னு உடம்புல அசௌகரியத்தை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய உடம்பும் ஒத்துழைக்காததுனால உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதகமாக செயல்படுத்த முடியாது. இன்று அடுத்தவர்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சாரி, என்னால் இன்னைக்கு பண்ண முடியல, எனக்கு இன்னைக்கு இந்த வேலை தடங்கலாயிடுதுன்னு எல்லாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்துக்கும் மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்துறதுனால அனாவசியமாக யாருக்கிட்டையும் விமர்சனம் பண்ணாதீங்க, என்னால் முடியாதுன்னு சொல்லாதீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியான கடன் சுமைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அஃபீஷியல் எதிரிகள் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்துகிறாங்க. அவங்க அட்வான்டேஜ் எடுத்துட்டு உங்களை ஓவர் கம் பண்ணணும், உங்களை ஓவர்லுக் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதாவது உங்களை மீறி மேல் அதிகாரிகள்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க.
இது உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கேள்வி கேட்காதீங்க, எதிர்வாதம் பண்ணாதீங்க. அப்படி பேசினா அது உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில், பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஏன்னா இன்னைக்கு சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. கும்பராசி. நண்பர்கள் மற்றும் உடன் பணியாற்றுபவர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக சில சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானாதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் டிராவல் பண்றதுனால இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் மட்டுமல்லாமல் எதிரிகளிடமும் நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் ஏதாவது உங்கள் பேரில் தவறான வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளிடமிருந்து தப்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு யாராலையும் பாதிப்பு இருக்காது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நிலம் சார்ந்த விஷயங்களில், வீடு சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை செய்வதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் அல்லது உங்களுடைய பிஸ்னஸ்க்கு, வியாபாரத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்பட்டு அதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நண்பர்களின் உதவியை கொண்டு, பண உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு செய்யறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் வரும். ஆனால் குதர்க்க விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. மீன ராசி. ஆறாம் இடத்துல சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது ஒரு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால உங்களுக்கு தொல்லைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை குருவும் சுக்கிரனும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கழுத்து பகுதி, தலைப்பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இன்னைக்கு மருத்துவ ரீதியான அலைச்சல் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளுக்காக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவுகளுக்காக செய்யக்கூடிய காரியங்களின் காரணமாக உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிட முடியாது. அதே சமயம் உங்களுடைய வேலை விஷயத்தில் இழுபறி நிலைமை ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுனால உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் பெருசாக ஏற்படாட்டினாலும் ஒரு சிறு தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வியாபாரத்துக்காக கடன் வாங்குறது, குழந்தைகளுக்காக கடன் வாங்குறது, உடன்பிறப்புகளுக்காக கடன் வாங்குறது, இல்லை உடன்பிறப்புகளிடமிருந்து வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு இன்று இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். அதனால தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் அல்லது நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் இல்லை உங்களுடைய நெருங்கிய உறவுகள் சார்ந்த விஷயங்களில் அவர்களின் தேவைகளுக்காக பண உதவி செய்தால் அந்த பணம் வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தால் மனசை தயார்படுத்திக்கோங்க, இந்த பணம் எனக்கு திரும்பி வராதுன்னு. அதாவது உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா குத்தி காட்டி பேசி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பணத்தை கேட்டால் கூட பொல்லாப்பு தான் வரும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்தில், வண்டி வாகன விஷயத்தில் உங்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் காரணமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.